சேலத்தின் மேச்சேரியில் இருக்கிறது பிரசித்தி பெற்ற badrakaliamman திருக்கோவில். ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கோவிலின் பிரதான வாசல் வடக்கு நோக்கிய ராஜகோபுரத்துடன் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. வடக்கு நோக்கிய ராஜகோபுரத்தை அடுத்து வசந்த மண்டபம் உள்ளது. மண்டபத்தின் மேல்பகுதியில் உள்ள விதானத்தில் சிவலிங்கம், கோமுகம் போன்றவையும் காணப்படுகிறது. அதில் எந்த பக்கம் இருந்து பார்த்தாலும் நம்மையே பார்க்கும் வண்ணம் சிங்கவாகனத்துடன் வாளேந்தி நிற்கும் badrakaliamman உருவம் பஞ்சவர்ணத்தில் ஓவியமாக வரையப்பட்டிருப்பது மிக சிறப்பு. பக்தர்களின் கவனம் ஈர்க்கிறது. மகா மண்டபத்தின் சுவர்களில் நர்த்தன விநாயகர், நாகதேவதை, வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான், அஷ்டலட்சுமிகள், தில்லை நடராஜர், மீனாட்சி அம்மன் ஆகிய கருங்கல் சிற்பங்கள் பழங்கால சிற்பக்கலையை நினைவுபடுத்தும் வகையில் உள்ளது. இந்த மகாமண்டபத்தின் நடுவில் நின்று தரிசனம் செய்தால் ராஜகோபுரத்தையும் மூலவர் விமானத்தையும் பத்ரகாளியம்மனையும் ஒரு சேர தரிசனம் செய்யலாம். இது தமிழகத்தில் வேறு எந்த கோவிலிலும் இல்லாத தனிச்சிறப்பாகும். இவ்வாறு தரிசனம் செய்வதால் முப்பெரும் தேவிகளின் ஆசீர்வாதமும் காளியின் ஜெயமங்கள யோக சித்தியும் கிடைக்கும் என்பது ஐதீகம். மகா மண்டபத்தை அடுத்து அர்த்த மண்டபம் உள்ளது. இதற்கடுத்து கருவறைக்கல் மண்டபம் எனப்படும் மூல்ஸ்தானம் உள்ளது. இந்த மூல்ஸ்தான கற்ப கிரகத்தில் அகிலபுவன மாதாவாக அஷ்டபுஜங்களுடன் அர்த்த பத்மாசனத்தில் வலது காலை மடக்கி இடது காலை மகிஷாசுரனின் மார்பில் வைத்து அழுத்தி தீயோரை தண்டித்து நல்லோரை காக்கும் நாயகியாக, கொற்றவையாக, வெற்றியைத் தரும் வீரதர்க்கியாக அன்னை badrakaliamman காட்சியளித்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறாள். அன்னையை தரிசனம் செய்வதால் இருபத்தி ஒரு தலைமுறையில் செய்த பாவங்கள், சோகம், ரோகம் போன்றவை நீங்கும். வித்தை புத்தி சித்திக்கும். அஷ்டமாசித்திகளும் அன்னையை பணிந்து வழிபட்டால் கைகூடி வரும். மேலும் பாவதோஷங்கள், ஏவல், பில்லிசூனியம், எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள், ராகு கேது தோஷத்தால் ஏற்படும் திருமணத் தடைகள், குழந்தை பேரின்மை ஆகியவைகளுக்கு ராகு காலத்தில் எலுமிச்சை விளக்கு ஏற்றி வழிபட்டால் நீங்கும் என்பது பக்தர்களிடம் தொடரும் நம்பிக்கையாக உள்ளது. மேலும் மனநோய் பாதித்தவர்கள் ஒரு மண்டலம் இங்கு வந்து தீர்த்தம், விபூதி உட்கொண்டால் நோய் நீங்குகிறது. பேய் பிசாசு பிடித்தவர்கள் வந்து பூதகணங்களின் முன் கூட்டு பிரார்த்தனை செய்து விபூதி அணிந்தால் அவைகள் நீங்கிவிடுகிறது. கால்நடைகளுக்கு ஏற்படும் நோய் நீங்க பக்தர்கள் விபூதி பெற்று செல்கின்றனர். மக்கள் தங்கள் வேண்டுதல் நிறைவேறியதும் ஆலயத்திற்கு வந்து பொங்கல் வைத்து வழிபாடு செய்கின்றனர். கோவிலில் பூவாக்கு கேட்பது மிகவும் பிரசித்தி பெற்றது. பக்தர்கள் புதிய தொழில்கள் தொடங்குவதற்கும், திருமணம், நிலம் வாங்குதல் மற்றும் பல்வேறு விசேஷ காரியங்களுக்கும் பூவாக்கு கேட்டு அதன்படி செயல்படுகின்றனர். ஒவ்வொரு மாதமும் amavasai நாளில் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்படுகிறது. ஐப்பசி தீபாவளி amavasai அன்று பிரத்யங்கராதேவி அலங்காரமும் குபேரர் பூஜையும் நடைபெறும். அமாவாசையில் நடைபெறும் சிறப்பு பூஜை மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் கலந்து கொண்டு தரிசனம் செய்தால் நினைத்தது நடப்பதாக பக்தர்கள் நம்புகின்றனர். இதனால் தமிழகம் மட்டுமல்லாமல் பக்கத்து மாநிலமான கர்நாடகாவில் இருந்தும் பக்தர்கள் திரண்டு வந்து மேச்சேரி பத்திரகாளியம்மனை வழிபட்டுச் செல்கின்றனர். துரோகத்தால் துன்பப்படுகிறவர்களையும் அநீதியால் தண்டிக்கப்பட்டவர்களையும் காபந்து செய்யும் குணமும் பரோபகார சிந்தனையும் கொண்டு அருளாட்சி புரிபவள் என்று ஸ்ரீபத்ரகாளியம்மனைச் சொல்லிப் பூரிக்கிறார்கள் பக்தர்கள்.
கிராமங்களில் இன்றைக்கும் பல ஊர்களின் எல்லை தெய்வங்களாகவே திகழ்கிறாள். தீமைகளையும் தீய சக்திகளையும் எல்லையைத் தாண்டியும் ஓட ஓட விரட்டி மக்களை பாதுகாக்கிறாள் badrakali அன்னை. பொதுவாகவே kaali தேவியை வழிபடுவது சகல விதங்களிலும் பலன்களை கொடுக்கும். குடும்பத்தில் உள்ள பகையையெல்லாம் நட்புறவாக மாற்றித் தருவாள். இல்லத்தில் இதுவரை கணவன் மனைவிக்கு இடையே பிரிவுகளோ பிணக்குகளோ இருந்தால் அவர்களுக்குள் ஒற்றுமையை ஏற்படுத்தி அருளுவாள் badrakali என்று போற்றுகின்றனர் பக்தர்கள். ஸ்ரீபத்ரகாளியம்மனின் மந்திரத்தை செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் ஜபித்து வந்தால் சகல துன்பங்களில் இருந்தும் துயரங்களில் இருந்தும் விடுபடலாம். தடைப்பட்ட நற்காரியங்கள் அனைத்தும் நடந்தேறும் என்பது ஐதீகம். சக்தி மிக்க ஸ்ரீபத்ரகாளி அம்மன் மந்திரம். ஓம் ஸ்ரீ மகாகாளி மகாலட்சுமி மகா கன்யா சரஸ்வதி தேவி நமோ நம. இந்த கலியுகத்தில் kaali மந்திரத்தை இடைவிடாமல் இடையூறின்றி மனம் ஒருமித்து தொடர்ந்து ஜபித்து வந்தால் காரிய தடைகள் நீங்கும், காரியத்தில் வெற்றி கிடைக்கும், தொழிலில் இருந்த நஷ்ட நிலையெல்லாம் மாறும். மிக மிக சக்தி வாய்ந்த பத்ரகாளியின் மந்திரத்தைச் சொல்லி வாருங்கள். மங்கள காரியங்கள் இல்லத்தில் விமரிசையாக நடந்தேறும். முடியும் போது அம்மனுக்கு செந்நிறத்திலான புடவை சார்த்தலாம். செந்நிற மலர்கள் பத்ரகாளியம்மனுக்கு மிகவும் உகந்தவை. தொடர்ந்து ஒவ்வொரு செவ்வாயும் வெள்ளியும் சொல்லி வந்தால் நினைத்ததையெல்லாம் நடத்திக் கொடுப்பாள் badrakali அன்னை. badrakali அன்னை கனிவு காட்டுபவள்தான் என்றாலும் கரார் குணம் கொண்டவளும் கூட. நல்ல காரியங்களுக்கு மட்டுமே kaali செவி சாய்ப்பாள். எனவே தூய மனதுடனும் முழு பக்தியுடனும் இந்த மந்திரத்தை பாராயணம் செய்ய வேண்டும் என்பது மிக மிக அவசியம். ஸ்ரீபத்ரகாளியம்மனுக்கு பால் பாயசமும் தூய பசு நெய்யும் நைவேத்தியம் படைத்து வழிபடலாம். amavasai, pournami முதலான நாட்களில் காலையும் மாலையும் badrakali மந்திரத்தை ஜபித்து வந்தால் எதிரிகள் அழிவார்கள், வாக்கு பலிதம் உண்டாகும், பேரும் புகழும் நிலைக்கும் என்று போற்றுகிறார்கள் பக்தர்கள்.